அடுத்ததாக we round up.
Muthur Thaha நகர் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் சடலம் மூதூர் கிறிஸ்தவ சேமக்காலையில் இன்று காலை நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது. நல்லடக்கத்தில் அதிகளவானவர்கள் கலந்து கொண்டனர். குறித்த கொலை சம்பவத்தில் மூதூர் தாகா நகர் பகுதியைச் சேர்ந்த 74 மற்றும் 68 வயதுகளையுடைய இரு சகோதரிகள் உயிரிழந்திருந்தனர். குறித்த கொலை சம்பவத்தை செய்தார் என்ற சந்தேகத்தின் பேரில் 15 வயதுடைய பேத்தி சம்பவ தினமே மூதூர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு பின்னர் மூதூர் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டார். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சிறுமி நேற்று கொழும்பில் உள்ள சிறுவர் காப்பகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கொழும்பு துறைமுகத்தையும் கொலன்னாவையில் அமைந்துள்ள இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சேமிப்பு முனையத்தையும் இணைக்கும் எண்ணெய் குழாய்களில் ஒன்றில் கோளாறு ஏற்பட்டுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தகவலின்படி எரிபொருள் பரிமாற்றப்படும் 2 குழாய்களில் ஒன்றில் கோளாறு ஏற்பட்டுள்ளது. எவ்வாறெனினும் மீதமுள்ள குழாய் வழியை பயன்படுத்தி போதுமான எரிபொருள் விநியோகத்தை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாகவும் இதன் காரணமாக எரிபொருள் விநியோகத்திற்கு எவ்வித இடையூறும் ஏற்படாதென இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபன தலைவர் தெரிவித்தார்.
ඊට පස්සේ රෑ 8ට විතර දැනගෙන තිබුණා ලීක් එකක් තියෙනවා කියලා. කිසිම ප්‍රමාදයක් හෝ කිසිම හානියක් සිද්ධ වෙලා නැහැ. සැකයක් බයක් ඇති කරගන්න ඕනේ නැහැ. විවිධ මාධ්‍ය හරහා යන කටකතා හරහා. මේ කටයුත්තෙන් කිසිම අපේ තෙල් බෙදා හැරීමට හෝ ගොඩ බෑමට හෝ කිසිදු දෙයකට හානියක් හෝ ප්‍රමාදයක් ඇති වෙන්නේ නැහැ.
மண் சரிவு காரணமாக முற்றாக மூடப்பட்டிருந்த எல்ல வெள்ளவாய வீதியின் ஒரு வழிப்பாதை 24 மணி நேர போக்குவரத்துக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. கரந்த கொல்ல 12வது கிலோமீட்டருக்கு அருகில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக குறித்த வீதி கடந்த 14ஆம் திகதி அதிகாலை முதல் மூடப்பட்டது. இந்த நிலையில் இந்த வீதியூடாக பயணிக்கும் வாகனங்கள் மற்றும் பாதசாரிகள் அவதானத்துடன் செயற்படுமாறு பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.